வணக்கம். மக்கள் கூட்டத்தில் மிதக்கும் விஜய். விஜயகாந்தை மிஞ்சிய கூட்டம் விஜய்க்கு வருவது எப்படி? அரசியல் தலைவர்கள் குழப்பம். கோயம்புத்தூரில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பூத் முகவர்கள் கூட்டம் இரண்டு நாளாக நடைபெற்றது. இதை கூட்டம் என்பதை விட மாநாடு என்றே கூறலாம். சுமார் ஐயாயிரம் பேர் கலந்து கொள்வார்கள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஐயாயிரத்திற்கும் அதிகமான நபர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். இதனால் அமர்வதற்கு கூட இடம் இல்லை. கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஒரு சிலர் வெளியில் நிற்க வைக்கப்பட்டார்கள். இப்படி நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படுத்தியது. விஜய் அவர்கள் தங்கியிருக்கும் ஹோட்டலிலிருந்து கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு இரண்டரை கிலோமீட்டர் தூரம் என கூறப்படுகிறது. இந்த இரண்டரை கிலோமீட்டர் தூரத்தை கடக்க சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேல் ஏற்பட்டது. கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மக்கள் கூட்டம் அலைமோதியது. விஜயை காண அனைவருமே அங்கு காத்திருந்தார்கள். வெயில் என்று கூட பாராமல் இவர்கள் யாரையும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் அழைப்பு விடுக்கவில்லை. மேலும் காசு கொடுத்தும் யாரும் வரவில்லை. விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் அனைவரும் அங்கு கூடியிருந்ததாக கூறப்படுகிறது. வழிநெடுகிலும் விஜயை பார்ப்பதற்கு மக்கள் ஏகோபித்த ஆர்ப்பரிப்போடு காத்திருந்தார்கள். மேலும் மக்கள் பார்க்கும் வண்ணமாக விஜய் அவர்களும் திறந்த வாகனத்தில் சென்றார். இது ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியினர் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. குறிப்பாக அதிமுகவினுடைய கொங்கு மண்டல தளபதியாக விளங்கக்கூடிய திரு வேலுமணி அவர்களோ, நாங்கள் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை சொல்லித்தான் வாக்கு சேகரிக்கப் போகிறோம், எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், அவரை நம்பித்தான் கட்சி உள்ளது என குறிப்பிட்டிருந்தார். இதற்கான காரணம் என்ன என விசாரித்த போது, விஜய் அவர்களுக்கு அதிக அளவு கூட்டம் கூடுகிறது, விஜயின் பெயரை சொல்லியே தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்றுவிடும் என ஒரு சிலர் கூறி வந்தார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் எஸ் பி வேலுமணி அவ்வாறு பேசினார் என கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று ஆளும் தரப்பான திமுகவிற்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக பார்க்கப்பட்டு வருகிறது. விஜய் அவர்கள் ஒரு நடிகர், நடிகர் என்ற முறையில் கூட்டம் கூடுமே தவிர அவரால் வெற்றி பெற்று விட முடியாது, மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியாது என திமுக தொடர்ந்து கணித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த கணிப்புகளை பொய்யாக்கும் விதத்தில் இரண்டு நாட்களாக நடைபெற்ற கூட்டம் அவர்களுக்கு மெய்ப்பித்து காட்டியுள்ளது. விஜய் அவர்களின் எழுச்சியை தாங்க முடியாமல் தான் அவசர அவசரமாக உதயநிதியை கோயம்புத்தூருக்கே அனுப்பியதாக கூறப்படுகிறது. ஆனால் திமுகவினரோ உதயநிதி அவர்கள் கோயம்புத்தூர் வருவது ஏற்கனவே திட்டமிட்ட ஒன்று, விஜய்க்காக அவரை அனுப்பவில்லை என கூறியிருந்தாலும் கூட உதயநிதி கோயம்புத்தூர் வரும்பொழுது ரோட் ஷோ நடத்துவதற்கான திட்டமிடுதல் ஏற்கனவே இல்லை என்றும், விஜய் அவர்கள் ரோட் ஷோ நடத்தியதின் விளைவாகத்தான் இறுதி நேரத்தில் உதயநிதியும் ரோட் ஷோ நடத்தினார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. எது எப்படியோ திமுக தரப்பு காசு கொடுத்து அந்த கட்சியின் தொண்டர்களை கூட்டி வந்தது, மற்ற மக்களையும் கூட்டி வந்தது. ஆனால் விஜய் அவர்கள் காசு கொடுக்காமல் மக்களை கூட்டியுள்ளார். இதுவே விஜய்க்கு மிகப்பெரிய வெற்றி.
எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய கூட்டம் கூடியது தமிழகத்தில். அவரை தொடர்ந்து செல்வி ஜெயலலிதா, விஜயகாந்த் போன்றவர்களுக்கு மக்கள் எழுச்சி இருந்தது. ஆனால் விஜய் அவர்களுக்கு விஜயகாந்தை விஞ்சும் அளவிற்கு மக்கள் எழுச்சி உள்ளது. இது வாக்குகளாக மாறினால் விஜய் அவர்கள்தான் தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் என்பதில் மாற்று கருத்து இல்லை என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.